ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா விகிதம் மற்றும் விகித சமம். விகிதம்னா என்னன்னு பாருங்கள். ஒரே அலகு உடைய இரண்டு அளவுகளின் ஒப்பீட்டு விகிதமாகும். ஏபி என்பன ஒரே அலகு கொண்ட இரண்டு வெவ்வேறு அளவுகளில் எனில் அவற்றின் விகிதம் ஏ, இது டாட் ரெண்டு டாட் போட்டிருக்கோம், இதுக்கு ஈஸ்ட்டுன்னு சொல்லுவோம், ஈஸ்ட்டு பி என குறிக்கப்படுகிறது. இதனை ஏ is to be என படிக்கிறோம். இங்கே ஈஸ்ட்டு தான் இதுக்கு குறிக்கிறோம், புரிஞ்சுதுங்களா? விகிதத்தை பின்னமாகவும் எழுதலாம். விகிதத்தை பெரும்பாலும் எளிய வடிவத்தில் எழுத வேண்டும். விகிதம் பின்னம், இப்போ பின்னம்னா பையில் எழுதலாம், வகுத்தல், அதுதான் விகிதத்தை நம்ம பின்னமாக கூட எழுதலாம்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இவற்றை முயல்கன்னு பேஜ் நம்பர் நாற்பத்தி ஒன்பதில் ஒரு கட்டத்தில் மூணு கொஷின் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? சிவப்பு வண்ண ஓடுகளும் மற்றும் நீல வண்ண ஓடுகளும் மஞ்சள் வண்ண ஓடுகளும் மற்றும் சிவப்பு வண்ண ஓடுகளும் உள்ள விகிதத்தை எழுது. ஃபஸ்ட்டு சிவப்பும் நீல வண்ணம், அப்போது சிவப்பு இது நீலம் இது, அப்போது இதுக்குள்ள வித்தியாசம் எழுதணும். அப்போ இங்கே சிவப்பு தான் ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கனால சிவப்போட பின்னம் நம்ம எழுதணும். அப்போது பாருங்கள், சிவப்பு வண்ண ஓடுகளுக்கும் லுக்கும் மற்றும் நீல வண்ண ஓடுகளுக்கும் ஓடுகளுக்கும் இடையேயான இடையேயான விகிதம். விகிதம் பாருங்க, சிவப்பு எவ்வளோ இருக்குது? ரெண்டு கட்டம். அதுக்கப்புறம் நீலம் எவ்வளோ இருக்குது? மூணு. அப்போது ரெண்டு is to மூணு. இது இதுதான் விகிதத்தை குறிக்கும், புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாவது ரெண்டாவது என்ன கேட்டுக்கிறாங்க பாருங்கள், மஞ்சள் வண்ண ஓடுகளும் மற்றும் சிவப்பு வண்ண, மஞ்சளும் சிவப்புன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது மஞ்சள் வண்ண ஓடுகளுக்கும் மற்றும் சிவப்பு வண்ண ஓடுகளுக்கும் லுக்கும் இடையேயான விகிதம் இடையேயான விகிதம் பாருங்கள். ஃபஸ்ட்டு மஞ்சள்னால் மஞ்சள் எவ்வளோ இருக்குது? ரெண்டு is to சிவப்பும் எவ்வளோ இருக்குது? ரெண்டு. அப்போது ரெண்டு is to ரெண்டு, புரிஞ்சுங்களா? ஃபஸ்ட்டுக்கு இது ஆன்சர்.
அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின், நீல வண்ண ஓடுகளும் மற்றும் சிவப்பு வண்ண ஓடுகளும் மற்றும் சிவப்பு வண்ண ஓடுகளும் மொத்த ஓடுகளுக்கும் இடையே உள்ள விகிதம். ஃபஸ்ட்டு வந்து நீலம் சிவப்பு, அடுத்தது பார்த்திங்கன்னா சிவப்பும் மொத்த ஓடும் வந்து நம்ம விகிதம் எழுதணும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நீலம் சிவப்பு, அப்போது நீல வண்ண ஓடுகளுக்கும் ஓடுகளுக்கும் மற்றும் சிவப்பு வண்ண ஓடுகளுக்கும் இடையேயான விகிதம். பாருங்கள், நீலம் எவ்வளோ இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு. சிவப்பு எவ்வளோ இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இருக்கா? அப்போது மூணு ஈஸ்ட்டு அஞ்சு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா சிவப்பு வண்ண ஓடுகளுக்கும் மற்றும் மொத்த ஓடுகளுக்கும் இடையேயான விகிதம். அப்போது சிவப்பு எவ்வளோ சொன்னால் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, மொத்தம் எவ்வளோ? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. அப்போது சிவப்பு அஞ்சு, மொத்தம் எட்டு. அப்போ அஞ்சு இஷ்டு எட்டு. புரிஞ்சுதுங்களா? ரெண்டாவதுக்கு அவ்வளோதான் ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷின், நிழலிடப்பட்ட மற்றும் நிழலிடப்படாத பகுதிகளுக்கு இடையே உள்ள விகிதங்கள் வடிவங்களுக்கு எழுதுக. நிழலிடப்பட்ட நிழலிடப்பட்ட கலர் அடிச்சதுக்கு ஃபஸ்ட்டு எழுதணும், அதுக்கப்புறம் தான் நிழலிடப்படாது. பாருங்கள், இதில் இது நிழல் அடிச்சிருக்கு ஒன்று இருக்குது, அடிக்காதது ரெண்டு இருக்குது. அப்போ இதுக்கு விகிதம் பார்த்திங்கன்னா ஒன்று is to ரெண்டு. இதுக்கு விகிதம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கலர் அடித்தது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அப்போது அஞ்சு is to colour அடிக்காத ஒன்று ரெண்டு மூணு நாலு, அப்போது அஞ்சு is to நாலு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இவற்றை முயல்களை இருந்தால் மூணு கொஷினுங்க ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஆன்சர்.